ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருத்தியம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, இந்த பிரபஞ்சம் எப்படி செயல்படுது, நம்மளுடைய ஒவ்வொரு விஷயங்களும், நமக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா நம்ம எந்த விஷயத்தை நம்ம மாற்றிக்கிறது மூலமாக அந்த விஷயத்தை நம்ம அடைய முடியும் அப்படின்றத அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை வந்து நமக்கு எளிமையாக எடுத்து காட்டக்கூடிய நிகழ்வு இருக்கானா இருக்குது. இப்போ உதாரணமாக நம்ம பிறந்தது எல்லாமே, நம்ம எல்லாருமே பிறந்தது எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய கர்மாவை வந்து கழிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கோம். இப்போ நம்ம கர்மா அப்படின்றது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய தொழில், வேலை, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா எந்தவித தவறும் பண்ணாமல் நம்ம மனசாட்சிப்படி என்ன பண்ண முடியுமோ நேர்மையாக அதை பண்ணணும் அப்படின்னா நம்ம சுகம் சார்ந்த விஷயங்கள், சொத்து சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே வந்து நமக்கு நல்லபடியாக இருக்கக்கூடிய தன்மைகள் அங்கே இருக்குது. அடுத்தபடியாக நம்ம மனம், நம்ம குலதெய்வம், நம்மளுடைய பூர்வ புண்ணியம், இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கரெக்டாக வரணும் அப்படின்னா நம்ம நேராக போய் அதையெல்லாம் மாற்றிட முடியாது. அதை மாற்றணும் அப்படின்னா நம்மளுடைய லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நம்மளுடைய பேராசை, நம்மளுடைய அதீத எதிர்பார்ப்பு, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கரெக்டாக கையாண்டோம் அப்படின்னா அந்த மனமானது நல்லபடியாக இருக்கும், குலதெய்வ அருள் கிடைக்கும், பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியும். அடுத்தபடியாக நம்மளுடைய நோய், தீர்க்கக்கூடிய நோய், நம்மளுடைய எதிரிகள், நம்மளுடைய தீர்க்கக்கூடிய கடன்கள், இது எல்லாமே வந்து நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய விஷயம் எதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய விரயங்கள், நம்ம தேவையில்லாமல் செய்யக்கூடிய செலவுகள், தேவையில்லாமல் அலை அலையிறது, இந்த மாதிரி நம்மளுடைய முதலீடுகள், நம்மளுடைய பாத யாத்திரைகள், நம்மளுடைய பிரயாணங்கள், இதையெல்லாம் நம்ம கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கடன் அப்படின்றது நல்ல முறையில் தான் இருக்கும். கடன் இருந்தாலும் சரி, நோய் இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். அதிகமாக பாதிப்புகள் அப்படின்றது இருக்காது. அடுத்தபடியாக நமக்கு திடீர் நிகழ்வுகள், அதாவது தீராத பிரச்சனையாக இருக்கும், தீராத நோய், தீராத கடன், திடீர்னு ஒரு எதிர்பாராத விதமாக சில அசுப நிகழ்வுகள், இதெல்லாமே வந்து நம்ம கரெக்டாக கையாளணும். இதெல்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா நேரடியாக போய் நம்ம அதெல்லாம் ஒன்றுமே பண்ணிட முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய உணவு, நம்மளுடைய வருமானம், நம்மளுடைய குடும்பம், இது எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக நல்ல முறையில் கையாண்டோம், நல்ல முறையில் வருமானத்தை சம்பாதிச்சோம், நல்ல முறையில் உணவை சாப்பிட்டோம், நல்ல முறையில் பேசினோம் அப்படின்னாலே வந்து இந்த எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய திடீர் நிகழ்வு எல்லாமே வந்து அது திடீ திடீர் அதிர்ஷ்டமாக மாறக்கூடிய தன்மைகள் எங்கே இருக்குன்னு சொல்லலாம்.
அடுத்தபடியாக கொடுப்பினை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் பாவம் கொடுப்பினை, நம்மளுடைய பாக்கியம், நம்மளுடைய இஷ்ட தெய்வ அருள், இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும். நம்ம குருவின் அருள்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய முயற்சி அது கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக முயற்சி பண்ணணும். அதே போல் நல்ல கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நம்மளுடைய தைரியம், வீரியம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம கரெக்டாக கையாண்டோம் அப்படின்னா நமக்கு கொடுப்பினை அப்படின்றது இஷ்ட தெய்வ அருள், குருவின் அருள், இதெல்லாம் வந்து எளிதாக கிடைக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. இறுதியாக சூழ்நிலைகள் அப்படின்றது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியம். என்னதான் நம்ம வந்து எல்லா விஷயங்களும் நமக்கு இருக்கும், நம்ம நிறைய பேர் சொல்கிறது கேட்டிருப்போம், நமக்கு சூழ்நிலை சரியில்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆனால் அந்த சூழ்நிலையை நம்ம போய் மாற்ற முடியுமா அப்படின்னா அது நம்ம கையிலேயே இல்லை. சூழ்நிலை அப்படின்றது என்னென்னா, உண்மையாக அது என்ன அப்படின்னா நம்மளுடைய பிரதிபலிப்பு தான் சூழ்நிலை. நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எப்படி நினைக்கிறோம், என்ன பண்ணணும்னு நம்ம உள்ள யாருக்கும் தெரியாது தெரியாதுன்னு பண்ணுறோம் இல்லைங்களா, அதோட எதிர் எதிரொலிப்பு தான் வந்து சூழ்நிலை. அப்போ சூழ்நிலை நமக்கு சாதகமாக வரணும் அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா நம்மளை கரெக்டாக வச்சுக்கணும். நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய எண்ணங்கள், இதையெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். இதனால தான் அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் வாழ்த்துறப்ப எப்படி வாழ்த்துவாங்க அப்படின்னா நல்ல புத்தியை கொடுன்னு தான் வாழ்த்துவாங்க. ஏன்னா அந்த சிந்தனை ஒன்று தான் எல்லா விஷயத்தையும் கொண்டு வரும். நம்ம வந்து நம்ம சிந்திப்போம்னு நம்ம நினைக்கிறோம் யாருக்கும் தெரியாது அப்படின்றது, அது எல்லாமே இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். அதனால் நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு நம்மளை நம்ம கரெக்ட் பண்ணிக்க பண்ணிக்க நம்மளுடைய எதிராளி, நம்மளுடைய சூழ்நிலைகள், நம்மளுடைய வாழ்க்கை துணை, நம்மளுடைய நண்பர்கள், இது எல்லாமே வந்து கரெக்டாக வந்துடும் அப்படின்றது தான் வந்து உண்மை. இந்த மாதிரி ஒரு அரிய தகவல்லாம் வந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை நீங்கள் படிக்கிறீங்க, அதன் முறையில் நீங்கள் ஆய்வுகள்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எளி எளிமையாக அது புரிய ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பல விஷயங்கள் மாறுறதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் உங்களுக்கு பலன் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதே போல் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொது உடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.